உங்கள் நண்பர் எங்கள் போர் வீரர். ஒரு விவசாயிக்கு வயல் என்பது வெறும் நிலம் அல்ல, அது அவரது கடின உழைப்பு, அவரது குடும்பத்தின் நம்பிக்கை, அவரது எதிர்காலம். ஆனால் சில நேரங்களில் களைகள் முளைக்கின்றது. இந்த களைகள் எளிதில் விட்டுக் கொடுக்காத பிடிவாதமான ஒன்று. இந்த களைகள் பயிருடன் சேர்ந்து ஒரே இடத்திற்காக, அதே சூரியனுக்காக போராடுகின்றன. அவை ஒளி சேர்க்கை, தண்ணீர், ஊட்டச்சத்து மற்றும் உரத்தை திருடுகின்றன. இதன் மூலம் தாவரம் வளருவதற்கு முன்பே பலவீனப்படுகின்றன. சூரிய ஒளி இல்லாமல் பச்சையம் உருவாவது தடைபடுகிறது. தாவரத்தால் உணவை உருவாக்க முடியாது. அது போராடுகிறது, அது பாதிக்கப்படுகிறது. Godrej Agrovetல் இந்த போராட்டத்தை கண்டோம். எனவே விவசாய அறிவியலுக்காக உலகளவில் அறியப்பட்ட ISK ஜப்பானுடன் கைகோர்த்தோம். ஒன்றாக இணைந்து நாங்கள் சக்தி வாய்ந்த ஒரு களைக்கொல்லியை உருவாக்கினோம். துல்லியமானது, இந்திய வயல்களுக்காக உருவாக்கப்பட்டது. Ashitaka, வயலில் உங்கள் நண்பர், களைகளுக்கு எதிரான உங்கள் போர் வீரர். ஒரே பயன்பாட்டில் Ashitaka வேலை செய்ய தொடங்குகிறது. கடினமான களைகள் கூட அதற்கு முன் நிற்க முடியாது. வயல் மீண்டும் சுவாசிக்கிறது, பயிர் மீண்டும் வளர்கிறது. சூரிய ஒளி இலையை அடையும் போது பச்சையம் விழித்தெழுகிறது, ஒளிச்சேர்க்கை திரும்புகிறது, வளர்ச்சி மீண்டும் தொடங்குகிறது. மக்காச்சோள பயிருக்கு தீக்காயம் இல்லை, சேதம் இல்லை. Ashitaka என்றால் குறைந்த உழைப்பு, குறைந்த பண செலவு, சிறந்த களை கட்டுப்பாடு, சிறந்த மகசூல், மன அமைதி. ஒவ்வொரு விவசாயியும் இதைத்தான் எதிர்பார்க்கிறார். நம்பிக்கை மற்றும் செழிப்பு நிறைந்த வயலை காணுங்கள். எங்கள் ஆய்வகங்களில் பிறந்தது ஜப்பானிய வேதியியலால் இயக்கப்படுகிறது. இந்தியாவின் மண்ணுக்காகவும் இந்தியாவின் ஆன்மாவுக்காகவும் உருவாக்கப்பட்டது Ashitaka, உங்கள் நண்பர், எங்கள் போர் வீரர்.